ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் STORY TAMIZHACHI. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லிங்கா நாயக்கனின் ராஜ்யம், அதாவது கொடுங்கோல் மன்னனோட ஆட்சி வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்ட் 2ல் வந்து நம்ம பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இது வந்து பகுதி 2. நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வைத்தியர் கொடுத்த பச்சிலை மூலிகையை சாப்பிட்ட 2-3 மாதங்களுக்கு பிறகு அரசி பத்மாதேவி கருவுற்றிருந்தாள். இதை கேட்ட அரசருக்கு ஒரே மகிழ்ச்சி. அரசர் உடனே அமைச்சரை அழைத்து, என் மனைவி கருவுற்று இருப்பதை பெரிய விழாவாக கொண்டாட வேண்டும், என் ராஜ்யத்தை ஆள்வதற்கு வாரிசு வந்துருச்சு என்று உரக்க கத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். உத்தரவு அரசே என்றார் அமைச்சர். அமைச்சர் காவலாளியை அழைத்து, மகாராணி பத்மாவதி கருவுற்றிருக்கிறாள், அதனை ஒரு பெரிய விழாவாக நாளை கொண்டாடப் போகிறார். அனைவருக்கும் அரண்மனையில் உணவளிப்பதாக ஊர் முழுக்க முரசறைந்து அறிவித்தார். மறுநாள் அரண்மனை முழுவதும் கோலாகலமாக இருந்தது. ராணி அழகாக அலங்காரத்தை முடித்துவிட்டு வளைகாப்பு போடுவதற்காக நாற்காலியில் அமர்ந்தாள். ராணி பத்மாவதி பார்ப்பதற்கு தேவலோக மங்கையைப் போல் அவ்வளவு அழகாக இருந்தாள். வளைகாப்பு நிகழ்ச்சி ஒருபுறம் நடைபெற, மறுபுறம் அனைவருக்கும் விருந்து பரிமாறப்பட்டது. வந்த அனைவரும் அரசரையும் அரசியையும் வாழ்த்திவிட்டு சென்றனர். அனைத்தும் முடிந்து மக்கள் அனைவரும் வீட்டிற்கு சென்று விட்டனர். பின்னர் அமைச்சரே அந்த வைத்தியரை அழைத்து வாருங்கள் என்றார். வைத்தியரும் வந்துவிட்டார். அரசரும் அரசியும் அவரது பாதங்களில் விழுந்து ஆசி பெற்றனர். மன்னர் அந்த பரிசு பொற்காசுகளை கொடுத்தனுப்பினார் அந்த வைத்தியருக்கு. 3 மாதங்களுக்கு பிறகு அரசி பத்மாவதி ஒரு அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு லிங்காநாயக்கன் என்று அரசர் பெயர் சூட்டினார். அரசரும் அரசியும் குழந்தையை பார்த்து பார்த்து வளர்த்தனர் அன்போடு. ஒரு வருடத்திற்கு பிறகு அரசர் விஜயன் போருக்கு செல்ல வேண்டியிருந்தது. அரசி பத்மாவதி நெற்றியில் திலகமிட்டு வெற்றியுடன் திரும்பி வாருங்கள் என்று வழி அனுப்பி வைத்தாள். பெரும் படையுடன் கிளம்பினார் அரசர். அரசி பத்மாவதியும் குழந்தையையும் அரசரின் வரவை எண்ணி காத்திருந்தனர். ஓரிரு நாட்களுக்கு பிறகு அரசர் வெற்றி முழக்கமிட்டு பெரும் படையுடன் அரண்மனையை வந்தடைந்தார். அரசி ஆரத்தி எடுத்து பொட்டு வைத்து உள்ளே அழைத்தாள். வெற்றி பெற்றவை ஒரு நல்ல முடிவாக இருந்தாலும் போரில் அரசருக்கு ஏற்பட்ட காயம் ஆறவே இல்லை. மருந்துகள் போட்டுமே ஆறவில்லை. ஏனென்றால் அவர்கள் பயன்படுத்தும் ஆயுதத்தின் விளிம்பில் விஷம் தடவப்பட்டிருக்கும். எதிரிகளின் மேல் பட்டால் மிகவும் மோசமான நிலை ஏற்படும். அந்த நிலையில்தான் இப்போது அரசர் இருக்கிறார். வைத்தியர் வந்து பார்த்துவிட்டு, அரசர் இன்னும் ஓரிரு நாட்களே உயிருடன் இருப்பார். அவருடைய நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என்றார். அவர் கூறிவிட்டு சென்றது போலவே அரசர் விஜயன் இறந்துவிட்டார். அரண்மனையும் ஊர் மக்களும் சோகத்தில் மூழ்கி இருந்தனர். கணவர் இறந்ததை எண்ணி பத்மாவதி அழுத அழுகை பெரும் ஆறாக ஓடியது. அரசருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தையும் செய்து அரசரை அடக்கம் செய்தனர்.
அரசர் இறந்து இன்றுடன் ஒரு மாதம் ஆகிறது. அரண்மனையில் அரசவை கூடியது. அடுத்து அரசராக லிங்கநாயக்கனுக்கு முடிசூட்ட வேண்டும் என்று அனைவரும் முடிவெடுத்தனர். அவ்வாறே முடியும் சூட்டினர். ஆனால் அவருக்கு வயது 8 தான் ஆகிறது என்பதால் அரசி பத்மாவதியார் பின்னிருந்து படையை வழி நடத்த வேண்டும் என்று அரசவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அரசர் இறந்த சோகத்திலிருந்து இன்னும் அரசி மீளவில்லை. வேறு வழி இல்லை என்று எண்ணி சிறிது காலம் படையை வழி நடத்தி அரசாட்சி செய்தார். ஆனால் அதுவும் நெடுங்காலம் நிலைக்கவில்லை. அரசியும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகிவிட்டார். அப்பொழுது அவருடைய மகனுக்கு வயது 15. பின்பு அரசியும் இறந்து விட்டார். இப்பொழுது லிங்காநாயக்கன் மட்டுமே மிஞ்சியுள்ளார். இவருக்கு துணையாக இவரை வழிநடத்த ஒரு அமைச்சர், மெய்காப்பாளர்கள் மட்டுமே இருந்தனர். லிங்காநாயக்கனுக்கு வாலிப வயதை எட்டியது. அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணி லிங்காநாயக்கனிடம் கேட்டனர். அதற்கு லிங்காநாயக்கன், அமைச்சரே, எனக்கு திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இன்னும் வரவில்லை. வரும்போது பார்க்கலாம், இப்பொழுது வேண்டாம் என்றார். அதற்கில்லை லிங்காநாயக்கா, உன் தந்தையைப் போலவே நீயும் திருமணம் செய்து கொண்டு நல்லாட்சியை நடத்த வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றார். என்று சொல்லிவிட்டு அவருடைய கூட்டாளிகள் வா லிங்கா போகலாம் என்று அழைத்தவுடன் இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடினார். அவர் செல்லும் காடு, மலை, ஆறு என்று அங்கு வரும் பெண்களை கேலி செய்வதும் கிண்டல் செய்வதுமாகவே இருந்தது அவருடைய வாடிக்கையாக. அரண்மனையில் உள்ள அமைச்சரும் மெய்க்காப்பாளரும் மிகுந்த கவலையுடன் இருந்தனர். இவர் வளரும் விதமே தவறாக உள்ளது. நாம் என்ன கூறினாலும் அதை காதில் போட்டுக்கொள்வதில்லை. அப்படியே போட்டுக்கொண்டாலும் அதன்படி நடப்பதும் இல்லை. லிங்காநாயக்கன் வளர்ந்து பெரியவனாகி 25 வயதை எட்டியது. ஊரையே ரெண்டாக்கினான். ஊரில் உள்ள அனைவரையும் அடிமைகள் போல நடத்தினான். அனைவரையும் அடித்து துன்புறுத்தினான். அனைவரும் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து போயினர். இவனை எப்படி அடக்குவது என்று தெரியாமல் திணறினர். பல ஊர்களில் உள்ள பொன், பெண், பொருள் என அனைத்தையும் சூறையாடினான். பாலோட்டும் தாய்மார்களை கண்டால் விடமாட்டான். கிட்டி போட்டு பாலை கறந்து அருந்தினான் என பல வகையான கொடுமைகளை செய்தான். ஆங்காங்கே சத்திரங்கள் பலவற்றை கட்டி ஆட்சி நடத்தினான். இவன் கொடுமைகளை தாங்காமல் மக்கள் மிரண்டு ஓடினர். பல ஊர்களை கைப்பற்றி அவனுக்கு கீழ் அனைத்தையும் அடிமைப்படுத்தினான். ஒவ்வொரு ஊரில் உள்ள மக்களிடம் வசூலிக்கும் தங்கம், வெள்ளி ஆகிய ஆபரணங்களை ஒரு பெரிய பாறையில் பணியாட்களை வைத்து பெரிய குழியை செதுக்கச் சொன்னான். அவர்களும் குழியை செதுக்கிவிட்டனர். பின்னர் அந்த அனைத்து ஆபரணங்களையும் அந்த குழியில் போட்டு அதற்கு தகுந்த மூடியை போட்டு அந்த நகைகளை பாதுகாக்க ஒரு பணியாளை வெட்டி பலி கொடுத்து மூடினான்.
இது போன்ற பல வகையான கொடுமைகளை மக்களுக்கு இவன் இழைத்தான். இது போன்றவை இன்றளவும் பல இடங்களில் உள்ள பாறைகளில் அவன் எழுதியதும் அவன் செதுக்கியதும் காணப்படுகிறது. பின்பு ஓரிரு வருடங்களுக்கு பிறகு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தனர். சரியான நேரம் வரும்போது அனைவரும் ஒன்று கூடி கல்லால் அடித்தே கொன்றனர் லிங்காநாயக்கனை. எவன் ஒருவன் தன் உயிரைப் போலவே பிற உயிர்களும் என்று நினைக்காமல் எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்துகிறானோ அவனுக்கு இந்த தண்டனை மட்டுமல்ல, இதைவிடவும் கொடுமையான தண்டனைகள் கிடைக்க வேண்டும். நல்லது செய்ய வேண்டிய அரசரே தீய வழியை கையாளும் போது துணிந்து மக்கள் செய்தவை பாராட்டக்கூடியவையே. இதோட இந்த ஸ்டோரி வந்து முடியுதுங்க. நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இதே மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் வந்து என்னோடய சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க.